இலங்கை இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை, நினைவு சின்னம் திறப்புக்கு அலி சப்ரி கடும் எதிர்ப்பு. திலீபனின் நினைவிடத்திலிருந்து ஆரம்பமான தமிழின படுகொலையை நினைவூட்டும் ஊர்தி பவனி. எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட்டால் அரசாங்கம் வென்ற உள்ளூராட்சி சபைகளிலும் அதிகாரத்தை நிறுவ முடியும். தயாசிறி ஜெயசேகரன். கேள்விக்குறியாகியுள்ள அர்ச்சுனாவின் எம்பி பதவி, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இலங்கை இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை என தெரிவித்துள்ள முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி கனடாவில் தமிழர் இனப்படுகொலை நினைவு சின்ன திறப்பு, இனப்படுகொலை கல்வி வாரம் அனுசரிப்பு போன்றவற்றை கடுமையாக விமர்சித்துள்ளார். சமூக ஊடக பதிவில் அவர் தெரிவித்துள்ளதாவது: இலங்கை இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை. அந்த கூற்று ஆதாரமற்றது மாத்திரமல்ல, மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. எந்த ஒரு சர்வதேச நீதிமன்றமும் இலங்கையை இதுவரை இனப்படுகொலை குற்றவாளியாக கண்டறியவில்லை. இலங்கையில் நடந்தது துன்பகரமான, ஆனால் கனடா உட்பட முப்பதுக்கும் அதிகமான நாடுகளில் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பினருடனான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இராணுவ நடவடிக்கையாகும். போரின் போது அப்பாவிகள் ஒவ்வொருவரினதும் உயிரிழப்பு மனவேதனையை ஏற்படுத்தினாலும் மோதலை இனப்படுகொலை என சித்தரிப்பது உண்மையை சிதைப்பது மாத்திரமல்லாமல் அவமதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாகும். கனடாவில் இடம்பெறும் இந்த செயற்பாடுகள் நமது கள யதார்த்தங்களில் இருந்து வெகு தொலைவில் உள்ளன. மேலும் வாக்கு வங்கியை நோக்கமாக கொண்ட இவ்வாறான நடவடிக்கைகளினால் பழைய காயங்கள் மீண்டும் கிளறப்படலாம் என தெரிவித்திருந்தார். தமிழின படுகொலையை சித்தரிக்கும் விதமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் நல்லூர் தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்தில் இன்று ஊர்தி பவனியொன்று ஆரம்பமாகியது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் தற்போது இடம்பெற்று வரும் நிலையில் இந்த ஊர்தி பவனி ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று இறுதியாக முள்ளிவாய்க்காலை சென்றடைய உள்ளது. தமிழின படுகொலைக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும், தேசம் இறைமை சுய நிர்ணயம் அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி வேண்டும் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் கட்டப்பட்டு இனப்படுகொலை நினைவு தூவி வைக்கப்பட்டுள்ள நிலையில் வீதிகளில் பயணித்த பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி நிறுவனங்களில் சபைகளை நிறுவுவதற்கு அனைத்து எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் ஒன்றிணைய வேண்டுமென்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்தார். சபைகளின் சபாநாயகர் அல்லது பிரதி சபாநாயகர் பதவியை பற்றி சிந்திக்காமல் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக அனைத்து எதிர்க்கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் ஒன்றுபட வேண்டுமென்று அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர அண்மையில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடாத்தி உரையாற்றும் போதே இதனை தெரிவித்தார். மேலும் உரையாற்றிய அவர், அரசாங்கத்துக்கு அதிகாரம் இல்லாத சபையாக பண்டுவஸ்நுவர பிரதேச சபை எதிர்க்கட்சி அதிகாரத்தை நிறுவுவதன் மூலம் நாட்டுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ முடியும் என்று தெரிவித்தார். அனைத்து சபை தலைவர்களும் உறுப்பினர்களும் தங்கள் பதவிக்காலத்தில் எந்த ஒரு மோசடி அல்லது ஊழலிலும் ஈடுபட மாட்டோம் என்று உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பண்டுவஸ் நுவர பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தி கட்சி பதினேழு இடங்களை மட்டுமே பெற்றுள்ளது. எதிர்க்கட்சிக்கு இருபத்தி ஒரு இடங்கள் உள்ளன. எனவே அனைத்து எதிர்க்கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுடன் இந்த சபையில் நாம் ஆட்சி அமைக்க முடியும் என்று தெரிவித்தார். யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை எம்பி பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உறுதி செய்ய ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கடந்த பொது தேர்தலின் போது அரசு வைத்தியராக கடமையாற்றிய நிலையில் வேட்புமனுவை சமர்ப்பித்ததாகவும் அரசு சேவையிலிருந்து விலகாமல் இவ்வாறு வேட்புமனு தாக்கல் செய்வது சட்டவிரோதமானது. இதன்படி அரசியல் சாசனத்தின் பிரகாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்றவர் என பிரகடனப்படுத்தி அந்த ஆசனத்தை செல்லுபடியற்றதாக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி மனுதாரர் புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ரோஷல கேரத் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இவ்வாறு தாக்கல் செய்த மனு இன்று நீதியரசர்களான மாயா துன்னே ஹொரையா மற்றும் மகேன் கோபல்லாவ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த மனுவின் சமர்ப்பணங்களை உறுதிப்படுத்த அதனை எதிர்வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி விசாரணைக்கு அழைக்குமாறு நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. முத்துராயவல லிட்ரோ எரிவாயு முனையத்தில் சுமார் இருநூற்று ஐம்பது மேன்பவர் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். பல வருடங்களாக தமது சம்பளத்தை உயர்த்தவில்லை என்றும் அரசாங்கம் நிர்ணயித்த குறைந்தபட்ச ஊதியத்தை கூட வழங்கவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். அரசாங்கம் நிர்ணயித்த ஊதியத்தை வழங்குவதாக எழுத்துப்பூர்வ வாக்குறுதியை அளிக்கும் வரை வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர மாட்டோம் என்று ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.